நேத்து ஆதவ் அர்ஜுனா திடீர்னு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட் வீடியோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு அந்த பிரஸ் மீட்ல ஆதவ் அர்ஜுனா இறங்கி விளையாண்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, அவர் நேத்து பேசினதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். 2026க்கான சட்டமன்ற தேர்தல் நெருங்க ஆரம்பிச்சிருச்சு. சோ தமிழக வெற்றி கழகம் கட்சி பணிகளை தீவிரப்படுத்திருக்காங்க. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகத்தோட தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா நேத்து திடீர்னு பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடத்திருக்காரு. இந்த பிரஸ் மீட்ல ஆதவ் அர்ஜுனா ஏகப்பட்ட விஷயங்கள் பத்தி பேசினாரு. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விசிக தலைவர் திருமாவளவனை ஆதவ் அர்ஜுனா தாக்கி பேசியிருக்காரு. இந்த பிரஸ் மீட்ல திமுகவையும் ஆதவ் அர்ஜுனா விமர்சனம் பண்ணி பேசினார் தான். ஆனா முதல் முறையா விசிக தலைவர் திருமாவளவனை தாக்கி பேசினது முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. அதாவது ஆதவ் அர்ஜுனா என்ன சொன்னார் அப்படின்னா, திருமாவளவனோட அரசியலால தலித் மக்கள் அதிருப்தியில இருக்காங்க. தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வருது. அண்ணன் திருமாவளவன் அதுக்காக போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கிறாரு. போராட்டத்துக்கு அப்புறம் காவல்துறையை அட்டாக் பண்ணி பேசுறாரு. ஆனா அந்த காவல்துறையை கையில வச்சிருக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கிட்ட எந்த கோரிக்கையும் வைக்கிறது இல்ல. அது மட்டும் இல்லாம போராட்டம் முடிஞ்ச 3 நாட்கள்ல இது சமூக நீதிக்கான அரசு அப்படின்ட்டு திமுக அரசை புகழ்ந்து பேசுறாரு. இப்படி மாத்தி மாத்தி திருமாவளவன் பேசுறதுனால தலித் மக்கள் கடுமையான அதிருப்தியில இருக்காங்க. வேங்கை வயல் விவகாரம் தொடர்பா திருமாவளவன் நேரடியா ஆய்வு செஞ்சாரு. அங்க போயிட்டு மக்களை சந்திச்சது மட்டும் இல்லாம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினையும் நேரடியா சந்திச்சு இது சம்பந்தமா முறையிட்டாரு. ஆனா கடைசியில போலீஸ் அறிக்கையில பாதிக்கப்பட்டவங்களே தண்ணில மலம் கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் மறுபடியும் திருமாவளவன் வேங்கை வயல் போறதா இருந்தது. ஆனா அவரை தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா அந்த பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. இதே மாதிரி திமுகவையும் லெப்ட் ரைட் வாங்கியிருக்காரு. விஜய் ஏன் இதுவரைக்கும் பிரஸ் மீட் கொடுக்கல அப்படின்ட்டு பத்திரிகையாளர்கள் கேட்டதுக்கும் சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. சோ ஆதவ் அர்ஜுனா இந்த ஒரு பிரஸ் மீட்டால இன்னைக்கு சோசியல் மீடியால ஹீரோவா வலம் வந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.